எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம கோவை மாவட்டத்தில் இருக்கிற ஆனைமலை அங்கே தாங்க போயிட்டுருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சத்யேந்திர சித்தர் பீடம், 18 சித்தர்கள் மகா சன்னதி, ஸ்ரீலஸ்ரீ ரெண்டி சுவாமிகள் ஜீவசமாதி, பெருமாள் மலை அடிவாரத்தில் இருக்கிற சித்தர் பீடத்துக்கு தாங்க இங்கே நம்ம போயிட்டுருக்கோம். இந்த ஜீவசமாதியில் பார்த்தீங்கன்னா 1000க்கும் மேற்பட்ட வியாதிகளை குணமாக்குற உணவே மருந்து, அதாவது மூலிகை மருந்துனால குணமாக்கப்படுது அப்படின்னு நமக்கு ஒரு செய்தி சொன்னாங்க. இந்த ரிசல்ட் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறதுல நம்ம சர்ச் பண்ணும்போது, அதாவது வெண்குஷ்டம், கேன்சர் நோய், இதயத்தில் ஓட்டை, அதாவது ஹார்ட் பேஷண்ட், இவங்க 3 பேர்த்தையுமே நம்ம அங்கே சந்தித்தோம். சந்திச்சது போது அவங்க சொன்னது கொஞ்சம் உருக்கமாகவே இருந்தது. எவ்வளவோ எத்தனையோ லட்சங்கள் செலவு பண்ணோம், எங்கேயுமே சரியாகாத இந்த வியாதி எங்களுக்கு இங்கே வந்ததுக்கப்புறம் தான் சரியாச்சுன்னு அவங்க சொன்னாங்க. இதுக்கப்புறம் நம்ம இந்த பதிவு பண்ணணும் அப்படின்னு நம்ம கேட்டோம். கேட்டதுக்கு ஆலயத்தில், அதுவும் இந்த ஜீவசமாதியில் முதல்ல விளம்பரம் வேண்டான்னு மறுத்தவங்க, அதுக்கப்புறம் நம்ம சேனலை பார்த்துட்டு சொல்லி ஒரு ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால இந்த பதிவுக்கு அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அன்பானவர்கள் அனைவருக்கும் கனிவான வணக்கங்கள் பணிவோடு. இது மேற்கு தொடர்ச்சி மலையில் மேற்கு திசை ஓரத்திலே ஆனைமலை சாரல் என்கின்ற சிறிய சிறிய குன்றுகள் அடங்கிய அழகான மூலிகை வனம்தான் நமது சத்யேந்திர சித்தர் பீடம் அமைந்திருக்கும் பெருமாள் சுவாமி மலை என்கின்ற ஆனைமலை சாரல். இந்த பகுதியிலே திப்பு சுல்தான் குதிரை லாயம் இந்த மலை மீது இருக்கிறது. திப்பு சுல்தானால் பயன்படுத்தப்பட்ட தங்க வாள்கள் சென்னை அருங்காட்சியகத்திலே இங்கிருந்து எடுத்து பாதுகாத்து வருகிறார்கள். அப்படிப்பட்ட வரலாற்று சிறப்பு மிக்க இந்த இடத்திலே மலை அடிவாரத்திலே சித்தர்களுக்கெல்லாம் தலைவன் சித்த இந்திரன், சித்தேந்திரன், சத்தியத்திற்கெல்லாம் தலைவன் சத்திய இந்திரன், சத்தியேந்திரன், குருவுக்கெல்லாம் மிகப்பெரிய குரு மகாகுரு என்கின்ற மூன்று வடிவத்திலே திருவார் திரு அழுக்கு சுவாமிகள் காட்சி கொடுக்கும் ஒரு சேவா கேந்திரம்தான் இந்த சத்யேந்திர சித்தர் பீடம். இந்த பீடத்தின் மூலமாக பசி, பிணி, கல்வி, பசிக்கு உணவும் பிணிக்கு மருந்தும் அறிவு பசிக்கு கல்வியும் போதித்து வருகின்றோம். வாழத் தெரியாதவர்கள், வாழ முடியாதவர்கள், வாழ வழிவகை இல்லாதவர்கள், ஆதரவற்றோர், கைவிடப்பட்டோர், இவர்களுக்கு தினந்தோறும் 650 பேருக்கும் மேலாக உணவு தயாரித்து எங்களுடைய வாகனத்திலேயே எடுத்து சென்று 10-15 கிராமங்களுக்கும் சென்று உணவினை வழங்கி ஏழை எளிய மக்களின் பசியை ஆற்றி வருகிறோம். அதேபோல ஏழை எளிய மக்கள் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அவர்களுக்கு உணவே மருந்து, உடம்பே மருந்து, இயற்கையே மருந்து, முத்திரை மருந்து, வர்ம மருந்து என பல்வேறு விதமான இலவச பயிற்சிகளையும் இயற்கை உணவு முறைகளையும் யோகா பயிற்சியையும் முத்திரை பயிற்சியையும் வர்ம பயிற்சியையும் நோய்களுக்கு மருந்தாக அளித்து வருகின்றோம். உணவே மருந்து என்கின்ற முறையிலே உணவையே மருந்தாக மாற்றி நோய் நொடி தீர்த்து வருகின்றோம். சாதாரண காய்ச்சலிலிருந்து கேன்சர் வரை உரிய சித்த மருத்துவர்களால் நோயாளிகள் கவனிக்கப்பட்டு அவர்களுக்குரிய ஔஷதங்களை கொடுத்து குணப்படுத்தி வருகின்றோம். அப்படிப்பட்ட இந்த இடத்திலே 18 சித்தர்களுக்கு என ஒரு தனி சன்னிதானம் இங்கு இருக்கிறது. இந்த சன்னிதானம் உலகத்திலேயே 18 சித்தர்களுக்கு தனி பெரும் கோவிலாக, முதல் தனி பெரும் கோவிலாக இந்த இடம் விளங்குகிறது. இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஸ்தலமாக விளங்கி வருகிறது. பஞ்சபூத ஸ்தலங்களுக்கு சென்றால் என்ன ஆற்றல் கிடைக்குமோ அப்படிப்பட்ட அளப்பரிய ஆற்றலை இந்த இடத்தில் கால் பதித்தாலே பெற முடியும். சித்தர்களால் அருவமான ஆற்றலானது இந்த மண்டலம் முழுவதும் வியாபித்து இங்கு கால் பதித்தவர்களுடைய உடல், மனம், உயிரினை சித்தர்களினுடைய பேரருள் ஆற்றல் தீண்டி நோய் நொடியை தீர்க்கிறது. என்ன குறைகள் இருந்தாலும் அப்படிப்பட்ட குறைகளை எல்லாம் இந்த இடம் தீர்த்து வைக்கிறது. மனக்குழப்பம் இருக்கக்கூடியவர்கள் சனிக்கிழமை இரவு இங்கு வந்து தங்கினால் அந்த மனக்குழப்பம் தீர்ந்துவிடும். பில்லி, சூனியம், காத்து, கருப்பு, செய்வினை, ஏவல், தாண்டு குணம், திருஷ்டி குணம் என எத்தனை எதிர்மறைகள் வந்தாலும் இந்த இடத்திலே மனதார வேண்டி பிரபஞ்ச மகா தீர்த்தத்தை அவர்கள் மீது தெளித்து பஞ்சபூத கயிறினை அணிவித்தால் அடுத்த க்ஷணப்பொழுதே அனைத்தும் நீங்கிவிடும். அதோடு இந்த இடத்திலே 18 சித்தர்களுக்கு பரிசுத்த சித்த வழிபாடு, சித்த விகாஸ் என்கின்ற சித்த வழிபாடு வேறு எங்கும் நடந்திராத அதிசயம் இங்கு நடக்கிறது. 18 சித்தர்களுக்கும் மூலிகை கலசங்களை விஞ்ஞான விதிகளின்படி பூமியின் மேற்பரப்பிலே உள்ள பரஸ்பர காந்த அலைவரிசை 90 நிமிடத்திற்கு ஒரு முறை மாறுதலை சந்திக்கும். அதற்கு ஏற்றாற்போல் ராஜமூலிகை உடம்பை வஜ்ரகதிக்கு கொண்டு வந்துவிடும். அடுத்த 90 நிமிடம் தேவ மூலிகை மனமற்ற நிலைக்கு நம்மை அழைத்து செல்லும். அடுத்த 90 நிமிடம் ஜீவ மூலிகை நம்முடைய ஆன்மாவுக்கு ஒரு மேம்பட்ட நிலையை கொடுக்கும். ஆக புவியின் மேற்பரப்பில் உள்ள பரஸ்பர காந்த அலைவரிசையும் கலசங்களில் உள்ள நீரும் அதில் போடப்பட்டிருக்கக்கூடிய ராஜமூலிகை, தேவமூலிகை, ஜீவ மூலிகை 3 90 நிமிடங்களில் மாறுதலை சந்தித்து நான்காவது 90 நிமிடத்திலே ஆற்றல் மிகுந்த மூலிகை தீர்த்தமாக அது மாறியிருக்கும். அப்பொழுது மக்களை அவர்களே இந்த அகண்ட கருவறைக்கு வந்து அவர்கள் திருக்கரங்களாலேயே மலர் அட்சதை தூவி சித்தர்களுக்கு வழிபாடு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பும் இங்கு தரப்படுகிறது. இங்கு பூஜை செய்வதற்கு பூசாரிகள் என யாரும் தனியாக இல்லை. வந்திருக்கக்கூடிய ஆண்களும் பெண்களுமே அவர்களே பூஜை செய்து கொள்ளலாம். மூலிகை தீர்த்தத்தை அவர்கள் கைகளாலேயே மூர்த்திகளுக்கு விடலாம். அப்படிப்பட்ட ஒரு மகோன்னதமான இடம்தான் இந்த சத்யேந்திர சித்தர் பீடம். ஏழை குழந்தைகள் படிப்பதற்காக இங்கு கோடி சுவாமிகள் என்கின்ற பெயரிலே ஒரு பள்ளி நடந்து வருகிறது. அருகில் உள்ள கிராமங்களில் உள்ள மாணவ கண்மணிகளை அழைத்து வந்து அவர்களுக்கு பாடம் புகட்டி அவர்களுக்கு வேண்டிய அத்துணை வசதிகளையும் கலை இலக்கியத்தோடு கலை இலக்கிய வகுப்புகளையும் நடத்தி பாரம்பரிய இலக்கிய நடனம், பாடல்கள் என பாரம்பரிய கலைகளையும் இங்கு கற்றுக் கொடுத்து அந்த மாணவர்களை ஊக்கப்படுத்தியும் உற்சாகப்படுத்தியும் வருகின்றோம். அதே போல இங்கு வரக்கூடியவர்களினுடைய மனக்குறையை கோரிக்கை சீட்டாக எழுதி வைத்தால், சித்தர்களுடைய கிரீடத்திலே எழுதி வைத்தால் என்ன கோரிக்கை வைக்கிறார்களோ அப்படிப்பட்ட கோரிக்கை பரிபூர்ணமாக 7-8 நாட்களுக்குள்ளாக அவருடைய சிரசிலிருந்து கீழ் இறக்குவதற்கு முன்னதாக அந்த கோரிக்கைகள் நிறைவேறும். யாரெல்லாம் இவரை மனதார வேண்டி வருகிறார்களோ அவர்களுக்கு இந்த இடம் ஒரு வரப்பிரசாதமாக, வசந்த காலத்தை தரும் இடமாக இந்த ஸ்தலம் ஜொலித்து விளங்குகிறது. அதே போல இங்கு தீபம் ஏற்றும் வழிபாடும் இருக்கிறது. 108 தீபம். 108 தீபம் என்றால் ஒரு மனிதன் 27 நட்சத்திரத்தில் ஏதேனும் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பான். அந்த மனிதனுடைய கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு என 4 திசைகளிலும் இங்கு தீபம் சுடர்விட்டு பிரகாசிக்கும். கிழக்கு முகமாக ஏற்றப்படும் தீபம் உற்பத்தி பெருக்கத்தையும், மேற்கு முகமாக ஏற்றப்படும் தீபம் அமைதி சாந்தத்தையும், வடக்கு முகமாக ஏற்றப்படும் தீபம் ஈர்ப்பு கற்பனையும், தெற்கு முகமாக ஏற்றப்படும் தீபம் தேவையற்ற வேண்டாதவைகளை நோய் நொடிகளை பஸ்பமாக்கவும் செய்யும். மையத்திலே ஒரு தீபம் ஏற்றப்படும். அது கிழக்கும் வடக்கும் சந்திக்கும் ஈசான்யம் பார்த்து ஏற்றி வைக்கப்படும். அப்படிப்பட்ட இந்த 108 தீபங்கள் என்பது 4 திசைகளிலும் நமது நட்சத்திரம் சுடர்விட்டு பிரகாசிக்கும். அந்த காட்சியை கண்டாலே நமக்கு உள்ள பாப சாப தோஷ தடைகள் எல்லாம் அடுத்த க்ஷணப்பொழுது கரைந்து காணாமல் போகும். அதன் பிறகு அமாவாசை பௌர்ணமி நாட்களிலே இந்த 18 சித்தர்களுக்கு மூலிகை கலசங்களை எடுத்து ஆண்களும் பெண்களும் மூலிகை தீர்த்தாபிஷேகம் செய்வார்கள். அந்த தீர்த்தம் விடுவதற்கு தீட்டுக்கள் கிடையாது. ஆண்கள் பெண்கள் என இறந்து விட்டார்கள், பெண்கள் வீட்டுக்கு தூரம் என்ற எந்த ஒரு கணக்கும் இல்லாமல் உள்ளன்போடு உண்மையாக தூய்மையாக சித்தருடைய திருவடியே கதி என சரணடைந்து இங்கு வந்து மூர்த்திகளின் மேல் மூலிகை தீர்த்தம் விட்டாலே, எப்பொழுது உங்கள் திருக்கரங்கள் மூர்த்திகளின் மீது மூலிகை தீர்த்தம் விடுகிறீர்களோ அப்பொழுதே பாப சாப தோஷ தடைகள் அனைத்தும் நீங்கும். அதே போல இரவு 8 மணி அளவிலே சித்தர் பெருமகனாரை உறங்க வைக்கும் அனந்த சயன தாலாட்டு வைபவம் நடைபெறும். இந்த அனந்த சயன தாலாட்டு வைபவமானது யார் இந்த இடத்தில் மனமுருகி நின்று வேண்டுகிறார்களோ, யாது கேட்டாலும் அவர் ஆனந்தமாக உறங்கச் செல்லுகின்ற போது அவர்களுடைய கோரிக்கையை இவர் செவிமடுத்து அவருடைய ஆன்மாவை ஒவ்வொருவருடைய ஜீவனுக்குள்ளும் இரண்டர கலக்கச் செய்து ஒவ்வொருவரினுடைய வேண்டுகோளையும் கேட்காமலேயே அதை மாற்றித் தரும் வல்லமை இந்த அனந்த சயன தாலாட்டு வைபவத்திற்கு உண்டு. அதே போல அரசியலில் சுடர்விட்டு பிரகாசிக்க வேண்டும் என்கின்றவர்களும், பதவி உயர்வு பெற வேண்டும் என்கின்றவர்களும், அரசு பதவிகளிலே பதவி உயர்வு பெறாமல் இன்னும் காலதாமதமாக மாறிக்கொண்டிருக்கக்கூடியவர்களும், தொழில் அமையாதவர்களும், திருமண தடை உண்டானவர்களும், மகப்பேறு கிடைக்காதவர்களும், வம்பு வழக்குகளிலே சிக்கிக் கொண்டிருக்கக்கூடியவர்களும் தீராத பிரச்சனையையும் தீர்த்து வைக்கும் இடமாக இது விளங்குவதால் சனிக்கிழமை ஒரு நாள் இரவு இந்த ஜீவசமாதியிலே வந்து தங்கினால் அனைத்தும் யாது கேட்டீர்களோ அனைத்தும் அது வெற்றிகரமாக கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய ஸ்தலம்தான் இந்த இடத்திலே. ஆந்திராவிலிருந்து வந்த ஒரு சித்தர் பெருமகனார் ரெண்டி ரெண்டி என்று தெலுங்கிலே அழைத்ததால் அவருக்கு ரெண்டி சுவாமிகள் என்று பெயர் வைத்திருக்கின்றோம். அவருடைய ஜீவ சமாதியும் இங்கு அமைந்திருக்கிறது.
ஜீவசமாதியுடன் கூடிய 18 சித்தர்களுக்கு முதல் தனிப்பெரும் கோவிலும் இந்த ஆலயம்தான். இந்த இடத்திலே மகப்பேறு வேண்டி வந்தவர்கள் தங்கமணி தொட்டில் என்ற ஒன்று இருக்கிறது. அதில் வந்து தாளாட்டி சென்றாலே ஒரு வருட காலத்திற்குள் அந்த தொட்டிலிலே குழந்தையை வைத்து தாளாட்டக்கூடிய அந்த பாக்கியத்தை பெறுவர். துலாபாரம் வைக்கப்பட்டிருக்கிறது. யாது கோரிக்கை வைத்தாலும் அதை நிறைவேறியவர்கள் அவருடைய எடைக்கு ஏற்றாற்போல அரிசி, பருப்பு, எண்ணெய், பழங்கள், காசு என அவர்களுடைய எடைக்கு தகுந்தாற் போல இங்கு வந்து துலாபாரத்திலே அந்த சேவையை செய்து செல்வார்கள். ஆக இந்த இடம் வாழ்க்கையில் எல்லா வசந்தத்தையும் தரக்கூடிய ஒரு இடமாக இருப்பதால் வாய்ப்பு கிடைக்கும் அன்பர்கள் எல்லா மக்களும் இந்த இடத்தில் வாழும் காலத்தில் ஒரு முறையாவது இந்த உலகத்திலேயே தனிப்பெரும் 18 சித்தர்களுக்கு உண்டான கோவிலை ஒரு முறையாவது தரிசிக்க வேண்டும், ஒரு முறையாவது கால் பதிக்க வேண்டும். பிறந்ததன் பயனை அடையலாம். சித்தன்மார் பதினென்மர் சத்தியத்தின் வடிவமாவர், புலன்கடந்து அகம் தெளிந்து பூஜிப்போர் கருள் கொடுப்பார். மொழிகடந்த மோன நிலை இனி பிறவா முக்தி நிலை தந்திடுவார் சித்தன்மார் பதினென்மர். 18 சித்தர்களையும் வணங்கினாலே இனி பிறவாத நிலை உருவாகும். ஏன் சித்தர்களை வணங்குங்கள் என்று சொல்கிறேன் என்று சொன்னால், ஆலயத்திற்கு சென்று வழிபட்டால் பல நாட்கள் உங்கள் கோரிக்கை அப்படியே கனவுகளாகவே இருந்து கொண்டிருக்கும். ஆனால் விதியை மாற்றும் வல்லமை சித்தர்களிடத்திலே இருப்பதால் இங்கு வந்து யாது கோரிக்கை வைத்தாலும் உங்கள் விதியையே மாற்றி உங்கள் வாழ்க்கையை ஆனந்த பக்தி பரவசத்தில் மாற்றி வெற்றி வாழ்வினை தந்திடுவார்கள். அதே போல இங்கு வணங்கக்கூடியவர்களுக்கு குடும்பங்களிலே எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும், எத்தனை விரிசல்கள் இருந்தாலும், எத்தனை பிரிவுகள் இருந்தாலும் அவற்றையெல்லாம் நீக்கி ஆனந்த பெருவாழ்வை தந்திடுவர். இங்கு கால் பதித்தோர், இங்கு சித்தர்களை மண்டியிட்டு தண்டனிட்டு வணங்கியோர் அவர்கள் குடும்பம் ஆள்போல் தழைத்து அருகுபோல் வேரூன்றி 16 விதமான செல்வங்களையும் பெற்று, அதாவது களையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, நோய் நொடியில்லாத தேகம், மாளாத வார்த்தை, தாளாத கீர்த்தி, துன்பமில்லாத வாழ்வு, கோணாத கோன், குறையாத நிதியம், அறிவுடைய மக்கள் பேறு, அன்பான இல்வாழ்க்கை, அசையா மன உறுதி, இளைக்காத ஈகை குணம், பிரம்மத்தின் அருள் கருணை, சித்தர்களின் பேரருள் கடாட்சம் ஆகிய 16 செல்வங்களையும் பெற்று என்றென்றும் வெற்றி வாழ்வு வாழ்வீர்களாக. வாழும் காலத்திலே ஏதேனும் ஒரு நாளை தேர்ந்தெடுத்து அந்த நாளிலே சித்தர்களை தரிசனம் செய்து இப்பிறவியின் பயனை அடைவீர்களாக. வாழ்க, வளர்க, உயர்க. நன்றி, வணக்கம்.
என்னங்க, இந்த பயனுள்ள வீடியோவை பலருக்கு ஷேர் செய்து உதவி செய்யுங்க. அவங்களும் பயன்பெறட்டும். நன்றி.